இந்த பாரம்பரிய வைத்தியம் செய்கிறவங்க வந்து அந்த மருந்துகளில் மூலப்பொருளை குறிப்பிட மாட்டாங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதுக்கு சில பேர் என்ன தகவல் கொடுத்துருக்குறாங்கன்னு கேட்டால், இப்போ அரசாங்கத்திலேயே அந்த சித்த வைத்தியத்தை படித்து கொடுக்குறான். சித்த வைத்தியத்திற்கு எல்லாத்துக்குமே கல்விக்கூடங்கள் இருக்கிற காலேஜுகள் இருக்குது. அதில் படிச்சுட்டு வரும்போது பட்டம் கொடுக்குறான். அவங்க என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், அவங்க தயாரிக்கிற பொருள்களில் நாட்டு வைத்தியத்தில் தய தயாரிக்கிற பொருள்களில் மூலப்பொருளை குறிப்பிடுறாங்க, குறிப்பிடக்கூடிய வகையிலும் இருக்குது என்று சில தகவலை சொன்னாங்க. அது உண்மைதான் அது. ஆனால் இப்போ நவீன காலத்தில் படித்து கொடுக்கக்கூடிய பாரம்பரிய வைத்தியம் என்பது வந்து இப்போ அலோபதி மிக்ஸ் பண்ணி தான் அதை கொடுக்குறாங்க. இப்போ நாட்டு வைத்தியத்தில் பாரம்பரிய வைத்தியத்தில் ரத்தத்தை டெஸ்ட் எடுத்து வைத்தியம் பண்ணுவாங்களா? பண்ண மாட்டாங்க. ஆனால் இவங்க அதை டெஸ்ட் எடுத்துக்கிடுவாங்க, அதுக்குள்ள மருந்து மாத்திரம் என்ன செய்வாங்க, இவங்களுடைய லேகியம் அந்த மாதிரி வகையில் கொடுப்பாங்க. அது மாதிரி உள்ள பல ஒரு ஒரு என்னென்ன பொருள் இது அடங்கியிருக்குன்னு சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் பாரம்பரிய வைத்தியத்தில் உள்ளதில்லை. அரிசின்னு அரிசின்னு சொல்லுவாங்களே தவிர அரிசியில் என்னென்ன விஷயங்கள் அடங்கி இருக்குது, கார்போஹைட்ரேட் இருக்குது, கால்சியம் இருக்குது, அந்த மாதிரி இரும்பு சத்து இருக்குலாம் சொல்கிறாங்கல்ல, அதுகளெல்லாம் பாரம்பரிய வைத்தியத்தில் உள்ள விஷயம் கிடையாது. அது நவீன காலத்தில் அலோபதியில் கண்டுபிடித்த விஷயங்களை பாரம்பரிய வைத்தியத்தில் இணைத்து என்ன செய்கிறாங்க, இதுக்கு மருந்துன்னு கொடுக்குறாங்க. அதனால படித்து கொடுக்கக்கூடிய அந்த சித்த மருத்துவம் என்பது வந்து அந்த அலோபதி மிக்ஸ் பண்ணி அலோபதி வைத்தியத்தில் கண்டுபிடிச்ச விஞ்ஞான விஷயங்கள் எக்ஸ்ரே எடுத்துகிட்டு வர சொல்லி பார்த்துட்டு அதுக்கு நாட்டு மருந்து கொடுப்பாங்க. நீங்கள் எக்ஸ்ரே எடுக்கிறது எதில் சேர்ந்தது? அது அலோபதியில் சேர்ந்தது தானே. பாரம்பரியத்தில் எக்ஸ்ரே எடுத்து பார்த்தா வைத்தியம் பண்ணுமா? பண்ண மாட்டான். எலும்பு முறிவு இருக்கான்னு சொல்லி எக்ஸ்ரே பண்ணி பார்த்துட்டு அதுக்கு என்ன செய்வாங்கன்னா இங்கிலீஷ் மருந்து கொடுக்காம அதுக்கு நாட்டு வைத்தியம் என்ன செய்வாங்க. சித்த வைத்தியம் என்பதில் வந்து முறைப்படுத்தப்பட்ட சித்த வைத்தியம் என்பது வந்து பியூர் பாரம்பரிய வைத்தியமாக இருக்காது. பாரம்பரிய வைத்தியம் தாத்தா பாட்டி காலத்தில் செஞ்சுட்டு இருந்தாங்கல்ல, அந்த வைத்திய முறையாக இருக்காது. அந்த வைத்தியத்தில் மருந்து மாத்திரம் அந்த வைத்திய முறையாக இருக்குமே தவிர அதை வந்து அதை கண்டுபிடிக்கிறது அந்த அந்த விஷயங்கள் எல்லாமே வந்து நவீன காலத்து மருத்துவத்தை மிக்ஸ் பண்ணி தான் கொடுக்குறாங்க. ஒரு தகவலுக்கு சொல்லிக்கிறோம். அதனால அவங்க சித்த வைத்தியத்திலையும் அந்த பொருள்களை குறிப்பிடுவாங்க தான். சித்த வைத்தியம்னு சொல்லி முறைப்படுத்தப்பட்ட சித்த வைத்தியத்தில் நாட்டு மருந்து தயாரிக்கிறாங்கன்னு சொன்னால் அதில் போட்டிருப்பாங்க என்னென்னது கலந்துருக்குன்னு. அது பாரம்பரிய வைத்தியத்தில் உள்ளவங்க போட மாட்டாங்க, இப்போ தெரியாது அவங்களுக்கு. இந்த படிச்சுட்டு வர்றவங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுத்துருக்கிறதுனால அதை போடுவாங்க. போட்டாலும் அதெல்லாம் வந்து அலோபதியுடைய கண்டுபிடிப்பின் வகையில் உள்ளதானே தவிர பாரம்பரிய வைத்தியத்திலே முறையில் உள்ளது கிடையாது. இந்த பாரம்பரியம்னு சொல்லி தாத்தா பாட்டி காலத்தில் வருது, அதையே படித்து கொடுத்தான்னு வைங்க, அந்த இல்மை கொண்டு இதெல்லாம் போட இயலாது. அதில் என்ன போடலாம்னு கேட்டால் இதில் வந்து தேன் கலந்துருக்கு, அரிசி கலந்துருக்குன்னு போட முடியுமே தவிர அதில் உள்ள சத்துக்களுக்கு பேர் வைக்கிறாங்கள பிரித்து அதுகளெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு நாலேஜ் வந்து பாரம்பரிய வைத்தியத்துக்கு கிடையாது. அந்த ஒரு வித்தியாசம் விளைவிக்கணும். இந்த கூடுதலாக தகவலை தெரிவிக்க சொன்னதுனால சொல்லிட்டோம். இப்போ விஷயத்துக்கு வருவோம்.